திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. சிவத்தை ஏன் உணர வேண்டும், எப்போது உணர முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி, அடிக்கடி பலரும் எழுப்புகின்ற கேள்வி. விடையை தேடி நாமும் ஓடிக்கொண்டிருப்போம். தெளிவாக சில விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். சிவத்தை ஏன் உணர வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? கண்டிப்பாக ஏன் உணரணும்? நம்ம பாட்டுக்கு பிறந்தோம், நம்ம பாட்டுக்கு வளர்றோம், நம்ம பாட்டுக்கு மரணிக்க போகிறோம். இதுக்கிடையில் இறைவனை ஏன் உணர வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புவது இயல்பான ஒரு கேள்வி, அதுவும் அர்த்தமுள்ள கேள்விதான். நம்ம வாழ்க்கையில் எதையெல்லாம் சந்தோஷம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோமோ, இப்போ பிறந்தோம், நம்மளுக்கு ஏதாவது ஒரு பரிசு பொருள் வாங்கி தராங்க, அப்போ ஒரு சந்தோஷத்தை உணர்ந்திருப்போம். நம்ம வளரும் போது பள்ளிகளில் சேர்த்திருப்பாங்க, அங்கே நண்பர்களோட விளையாண்டுருப்போம், அதில் ஒரு சந்தோஷத்தை கண்டிருப்போம். விளையாட்டு போட்டிகளில் ஜெயிச்சிருப்போம், அதில் பரிசுகள் கொடுத்துருப்பாங்க, அதில் ஒரு ஆனந்தத்தை அனுபவித்திருப்போம். படிக்கும்போது நல்ல மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி அடைந்திருப்போம், அதற்காக பெற்றோர்கள் நம்மை சுற்றி இருப்பவர்களெல்லாம் நம்மளை ஆனந்தப்படுத்தியிருப்பாங்க, அப்போ ஒரு சந்தோஷத்தை உணர்ந்திருப்பீங்க. அப்புறம் திருமண வயதிலே திருமணமான போது ஒரு ஆனந்தத்தை உண்டா அதாவது உணர்ந்திருப்போம். குழந்தைகள் பெற்ற போது ஒரு ஆனந்தம், அந்த குழந்தைகள் வளர்ந்த போது ஒரு ஆனந்தம், சொந்தமாக வீடு கட்டிய போது ஒரு ஆனந்தம், அந்த வீட்டிலே புது வாகனங்களை வாங்கி நிறுத்திய போது ஒரு ஆனந்தம், பல வெற்றிகளால் ஆனந்தம், பல பரிசுகளால் ஆனந்தம், சில நேரங்களிலே நமக்கு கொடுக்கப்படுகின்ற விருதுகளால் ஆனந்தம். இத்தனை வகை சொல்கிறோம்ல, இது ரொம்ப கம்மி. இதையும் தாண்டி நிறைய இடங்களிலே நம்ம ஆனந்தத்தை உணர்ந்திருப்போம். நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டுக்குங்க. இப்போ இதில் எது சிறந்த ஆனந்தம் அப்படின்னா நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஞாபகம் தெரிஞ்சு ஒவ்வொன்றா சொல்லுவோம். நான் பத்தாவது பரீட்சையில் முதல் மதிப்பெண் எடுத்த போது எல்லாரும் என்னை பாராட்டினாங்க, அப்போ இருந்த சந்தோஷத்தை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல, அவ்வளவு அருமையான சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். சில பேர் சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்துட்டு வேலைக்கு போகும்போது முத முதல்ல முத மாதம் சம்பளத்தை வாங்கி கையில் பார்க்கும்போது வந்த சந்தோஷம் வேறு எதுலேயும் இல்லை அப்படிம்பாங்க. அவங்கக்கிட்டே மற்ற சந்தோஷமெல்லாம் அப்போ அப்படின்னு கேட்டால், இல்லை அதை விட இது குறைவு தான், இல்லை இதை விட அது குறைவு தான் அப்படிங்கிற பதில் தான் அங்கே வரும். அப்போ இது எல்லாம் நிலையான சந்தோஷமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இதெல்லாம் நிலை இல்லாத சந்தோஷமா. அந்த வினாடி, அந்த நாள் அல்லது அந்த மணி நேரம் அது கடந்து போய்கிட்டே இருக்கும். அப்போ அதை பெருசாக எடுத்துக்க முடியுமா அப்படின்னா பெருசாக எடுத்துக்க முடியாது தான்.
அப்ப மனிதன் வாழ்க்கையிலே எதிர்கொள்கின்ற ஆனந்தங்கள், அந்த சந்தோஷங்கள் யாவும் நிலையானவையா அப்படின்னு கேட்டா அது பெரிய கேள்விக்குறி. அப்ப நிலையான ஆனந்தத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அது என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சிவத்தை உணர வேண்டும். அவ்வளவுதான், ரொம்ப எளிதா நீங்க முடிச்சிடலாம். சிவத்தை உணர்ந்த நிலையில் வருகின்ற ஆனந்தத்தை வேறு எந்த ஆனந்தத்தோடும் ஒப்பிட முடியாது அப்படிங்கிறது ஞானியர்கள் கூற்று. அந்த சிவானந்த நிலையிலே ஒருத்தர் அமர்ந்திருக்கின்றார் அப்படிங்கும் போது அவருக்கு வேற எந்த ஆனந்தமும் பெரிதாக தெரியாது அப்படிங்கிறத தான் அறிந்த உணர்ந்த ஞானியர்கள் நமக்கு எடுத்து சொல்வது. அப்ப நம்ம எதை உணர்ந்து கொள்ள வேண்டும்? அந்த சிவத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த சிவத்தை உணர்ந்து கொள்வதன் நோக்கம் யாது? உண்மையான சந்தோஷம், உண்மையான ஆனந்தம் எதுவென்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் சிவத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வளவுதான், ரொம்ப எளிமையா தெரிஞ்சுக்குங்க. அதற்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சந்தோ என்ன சொல்றது, ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற சந்தோஷம் எல்லாம் பெருசுன்னு நினைக்கிறோம். ஆனா நம்மளால உணர முடியாத ஒரு விஷயம் இருக்கு. அதை உணர்ந்து கொள்ளும் போது கிடைக்கின்ற ஆனந்தம் மிகப்பெரியது அப்படிங்கிறாங்களே, அதை உணர்ந்து கொள்வதற்கு நாம் ஏதேனும் முயற்சி செய்திருக்கிறோமா அப்படிங்கிற கேள்வியை கேட்டோம்னா கண்டிப்பா இல்லைங்கிறது அதற்கான பதிலா இருக்கும். சில பேர் ஆரம்பிச்சிருப்பாங்க, சில பேர் பாதி தூரம் போயிருப்பாங்க, சில பேர் கிட்ட போயிருப்பாங்க, சில பேர் முழுவதுமாக உணர்ந்திருப்பார்கள். இந்த மாதிரி பல்வேறு கட்டங்களிலே மனிதர்களை நம்மால் பார்க்க முடியும், அவர்கள் சொல்ல நாம் கேள்விப்படவும் முடியும். அப்ப உண்மையான ஆனந்தத்தை அனுபவித்தவர்கள் வெளியே சொல்கிறார்களா? கிடையாது, அந்த ஆனந்தத்திலேயே குடிகொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்ப அந்த கேள்விக்கான பதில் கிடைத்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் சிவத்தை உணர வேண்டும்? ஏன் சிவத்தை உணர வேண்டும்? உண்மையான ஆனந்தம் எது என்று உணர்ந்து கொண்டு அந்த ஆனந்தத்திலே லயத்திருப்பதற்காக சிவத்தை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத மனசுல தெளிவா வச்சுக்கோங்க. எப்படி உணர முடியும்? எப்படி உணர முடியும்? ரொம்ப அற்புதமான அடுத்த ஒரு கேள்வி. சிலர் வந்து குருமார்கள் வாலியாக உபதேசத்தை பெற்றுக்கொண்டு அதை தொடர்ந்து செய்து அந்த பயிற்சியை செய்வதன் மூலமாக தனக்குள் இருக்கின்ற ஆற்றலை உணர்ந்து கொள்கிறார்கள், சிவத்தை உணர்ந்து கொள்கிறார்கள். இப்போ பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுவதன் மூலமா சிவத்தை உணர்ந்து கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டா, எந்த ஒரு வேலையை ஆத்மார்த்தமாக அர்ப்பணிப்புடன் செய்தாலும் அதில் சிவத்தை உணர முடியும். அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. சிலர் யோகத்தின் மூலமாக உணர்வார்கள், சிலர் தியானத்தின் மூலமாக உணர்வார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையிலே உணர்ந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கும். நம்ம செய்கின்ற வேலையில் அர்ப்பணிப்புடன், இது யாவும் இறைவன் தந்த வேலை, இந்த செயல் யாவும் இறைவனுடைய வேலை, அவருடைய சித்தத்தின்படியே இங்கே அனைத்தும் நடைபெறுகிறது அப்படிங்கிற ஒரு தெளிவு ஒரு மனிதனுக்கு இருக்கிறது என்றால் அவனால் எவ்வாறு வேண்டுமானாலும் சிவத்தை உணர்ந்து கொள்ள முடியும். இப்ப கோயிலுக்கு போறோம், அர்ச்சனைக்கு பால் வாங்கி தர்றோம், தயிர் வாங்கி தர்றோம். நான் ஒரு பிரதோஷம் விடாம வந்து எல்லா கோயில்களையும் அர்ச்சனையை நடத்தி வைக்கிறேன், ஆராதனைகளை நடத்தி வைக்கிறேன், காசு செலவு பண்ணி நிறைய பூஜை புனஸ்காரங்களை செய்கிறேன்.
இறைவனை உணர்ந்து கொள்ள முடியுமா? அர்ப்பணிப்புடன் செய்யாத எந்த வேலைக்கும் அவ்விடத்திலே வேலை இல்லை அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். எப்போ நான் வாங்கி தர்றேன்னு நீங்கள் சொல்லிட்டீங்களோ அப்போ அது பலன் இல்லாமல் போகிறது அப்படிங்கிறதானே அர்த்தம். அந்த இடத்துல எது மிகையா இருக்கிறது? வாங்கி தருகிறது அப்படிங்கிறதா? நான் வாங்கி தருவது அப்படிங்கிற வார்த்தை. நான் என்கின்ற அகங்காரம் ஒரு இடத்தில் வந்து மேலோங்கும் போது அந்த காரியமானது பலனற்றதாக மாறுகிறது. நீங்க என்ன வாங்கி தந்தா என்ன பிரயோஜனம்? பத்து பைசாக்கு போறாது. கோடி கணக்கில் செலவு செஞ்சாலும் நான் தான் செஞ்சேன் அப்படிங்கிற மனசோட நீங்க போய் செஞ்சிட்டீங்கன்னா, நான் தான் செஞ்சேன் அப்படிங்கிற அந்த கிரீடிய கிரீடத்தை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு செஞ்சிட்டீங்கன்னா அது பத்து பைசாக்கு பிரயோஜனம் இருக்காது. கண்டிப்பா அதுல நீங்க மாற்றுக்கருத்தே கொள்ள வேண்டாம். ஏன்னா இங்கே இங்கே நீ செய்கின்ற உழைப்பிற்கு கிடைக்கின்ற பலன் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அது எங்கிருந்து கொடுக்கப்பட்டது, எங்கிருந்து எடுக்கப்பட்டது? காசு கொடுத்தா எல்லாத்தையும் வாங்கிடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இயற்கை ஒன்றை தான் யாராலும் மாற்ற முடியாது. மற்றபடி இயற்கையில் இருக்கின்ற பொருட்களைத்தான் நாம் பெற்றுக்கொள்கின்றோம். இப்போ இயற்கையில் உண்டான அனைத்தும் யாருக்கு சமர்ப்பணம் அப்படின்னா இறைவனுக்கு சமர்ப்பணம். அப்போ நம்ம ஒன்றும் செய்யலை, நம்மளுக்கு இறைவன் அந்த தகுதியை கொடுத்திருக்கார். அடியேனால் இதை செய்ய முடிகிறது அப்படின்னா இறைவன் கொடுத்தது, இறைவனுக்கு நாம் திரும்ப மனப்பூர்வமாக சமர்ப்பிக்கின்றோம், அவ்வளவுதான். அப்ப எவ்விடத்தில் நான் செய்கின்றேன் என்ற அகங்காரம் இல்லையோ அப்போது அந்த பூஜையிலும் சிவத்தை நம்மால் உணர முடியும். புரிஞ்சுக்குங்க. அமைதியா தியானத்தில் உட்காருகின்றேன், எந்த சிந்தனையும் இல்லை, சிவத்தை உணரலாம். அமைதியா யோகம் செய்து கொண்டிருக்கின்றோம், யாருக்கும் எந்த பிரச்சனையும் செய்வதில்லை, நான் உண்டு என் வேலை உண்டு என்று இருக்கேன், சிவத்தை உணரலாம். அழகா பாட்டு பாடுவேன், அழகா பாட்டு பாடுவேன், அன்பு பொங்க பாட்டு பாடுவேன், கண்டிப்பா சிவத்தை உணரலாம். நாம் சொல்கின்ற எந்த வேலையாயினும் சரி, அது ஆத்மார்த்தமாக அர்ப்பணிப்புடன் நீங்கள் அவ்வேலையை செய்கிறீர்கள் அப்படிங்கும் போது கண்டிப்பா உங்களால் சிவத்தை உணர முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.